आम्हा व्हावया कृतार्थ आले पाहिजे तुम्हा प्रत शरण सर्वदा जोडून हात काकी पवित्रता तुम्हा ठाई.
இந்த ஓவியின் பொருளாவது, எங்களுடைய வாழ்வின் உண்மையான குறிக்கோளை, அதாவது பரமார்த்திகத்தை அடைய நாங்கள் தங்களிடம் வர வேண்டும். எப்போதும் இருகரம் கூப்பி தங்களிடமே சரண் புக வேண்டும். ஏனெனில் தாங்கள் புனித தன்மையே உருவெடுத்தவர் அன்றோ என்று ஸ்ரீ சாயிநாதரை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் புகழ்கின்றார். இங்கு கிருதார்த்த என்ற வார்த்தையை தாஸ்கனு மகராஜ் பயன்படுத்தியுள்ளார். இந்த வார்த்தையின் பொருளாவது வாழ்வின் உண்மையான குறிக்கோளை அடைய என்கிறார். அதாவது வாழ்வின் உண்மையான குறிக்கோள் என்றால் என்ன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பரம்பொருளை நாடுவது மாத்திரமே உண்மையான குறிக்கோள். ஆன்மீகத்தை பொறுத்தவரை பரம்பொருளை நாடுவது மாத்திரமே நம் வாழ்வின் உண்மையான குறிக்கோளாக இருக்க முடியும். அதையே இங்கு ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது நமக்கு ஒரு விஷயம் நினைவிற்கு வருகின்றது. பாபாவிடம் பக்தர்கள் வரும்போது உலகாயதத்தை நாடி, அதாவது தனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் அல்லது வேலை கிடைக்க வேண்டும், இப்படி உலகாயத நன்மைகளை எல்லாம் நாடியே பக்தர்கள் வருகின்றார்கள் என்று ஒரு பக்தர் அந்த பக்தர்களை பார்த்து கோபிக்கின்றார். அதாவது பாபா பரம்பொருளின் அவதாரம், அவரிடம் போய் சாதாரண உலகாயதத்தை நாடி வருகின்றீர்களே, விலை மதிப்பற்ற பாரமார்த்திகம் அவரிடம் இருக்கின்றது என்று அந்த நெருங்கிய பக்தர் பாபாவின் முன்னரே அங்கலாய்த்து கொண்டார். அதை பார்த்த பாபா, நீ அவர்களை தடுக்க வேண்டாம், முதலில் நான் என் பக்தர்களை அவர்கள் வேண்டுவனவற்றை கொடுப்பதன் மூலம் நான் என்பால் ஈர்க்கின்றேன், அதன் பிறகு நான் அவர்களுக்கு பரமார்த்திகத்தை அருளுகின்றேன் என்று ஸ்ரீ சாயிநாதர் குறிப்பிட்டது இங்கு நமக்கு நினைவிற்கு வருகின்றது. ஆக ஸ்ரீ சாயிநாதர் பரமார்த்திகத்தை அருளுவதற்காகவே அவதரித்துள்ளார் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.